நீதிமொழிகள் 10:12. அன்போ சகல பாவங்களையும் மூடும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சில நேரங்களில் சின்ன விஷயங்களெல்லாம் நம்மை கோபப்படுத்துகின்றது. முக்கியத்துவமற்ற விஷயங்களெல்லாம் மனதில் அதிருப்தியுணர்வை ஏற்படுத்துகின்றது. சாதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் அதிகமான கோப உணர்வுகளை ஏற்படுத்துகின்றது. அறிவுபூர்வமாக பார்க்கும்போது அவை யாவற்றிற்கும் காரணங்களும் நியாயங்களும் இருக்கலாம். ஆனால் உண்மையான காரணம் அதுவாக இருக்காது. நம்முடைய இருதயம் ஏற்கனவே ஏதோ ஒன்றினால் பாதிக்கப்பட்டிருக்கும். அதன் விளைவுதான் மற்ற காரியங்களையும் பாதிக்கின்றது. அன்பு இருக்கும்போது அது பல தவறுகளையும் சகிக்கவும் பொறுக்கவும் பக்குவம் தரும். அதுவே அன்பு குறையும் போது எங்கெல்லாம் குற்றம் தெரிகிறதோ அங்கெல்லாம் வெறுப்புணர்வையும் கோபத்தையும் வெளிப்படுத்துகிறது. எனவே தேவ பிள்ளைகளே, வெறுப்பை நாம் அழித்துவிட்டு அன்பை தரித்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் தேவனை பிரதிபலித்து வாழ்கின்றவர்களாக இருப்போம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.